அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோன்னா, கொங்கு வெள்ளாள கவுண்டர் இருக்கிற விஐபி பெண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் ஆர் கீர்த்தனா, பிஇ எம்பிஏ முடிச்சிருக்காங்க. இவங்க பெங்களூரில் தனியார் கம்பெனியில் ஹெச்ஆராக இருக்காங்க. பிறந்த தேதி எட்டு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. பிறந்த நேரம் ரெண்டு முப்பத்தி நாலு பிஎம். கிழமை வியாழன். ராசி கும்பம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் மேஷம். இவங்களுக்கு தம்பி ஒருவர் இருக்காங்க. தந்தை பெயர் ரங்கசாமி, தாயின் பெயர் ஆர் பூங்கொடி. இவங்க இந்து கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் கண்ணன்குளம் சேர்ந்தவங்க. முகவரி கோபிச்செட்டிப்பாளையம். சொத்து விவரம்: சொந்த வீடு, பூமி பன்னிரெண்டு ஏக்கர். எதிர்பார்ப்பு நல்லா படிச்சிருக்கணும், நல்ல வேலையில் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எம் ரவீனா. இவங்க எம்எஸ்சி பிஎட் படிச்சிருக்காங்க. ஐடி ஒர்க் பண்ணுறாங்க. பிறந்த தேதி அஞ்சு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. பிறந்த நேரம் பத்து நாற்பத்தி ஒம்பது பிஎம். கிழமை வெள்ளி. ராசி துலாம், நட்சத்திரம் சித்திரை, லக்னம் மகரம். மாத வருமானம் முப்பதாயிரம். தந்தையின் பெயர் எம் மாதையன், தாயின் பெயர் எம் விமலா. இவங்க இந்து கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் தூரன் கூட்டத்தைச் சேர்ந்தவங்க. இவங்க ஊர் மல்லூர், சேலத்தைச் சேர்ந்தவங்க. இவங்க சொத்து விபரம் அஞ்சு ஏக்கர் தோட்டம் இருக்குங்க. மொத்த சொத்து மதிப்பு பத்து கோடிங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பமாக இருக்கணுங்க. அடுத்ததாக பெயர் ஒய் ரூபிகா. இவங்க ஆர்கிடெக்சர் படிச்சிருக்காங்க. இவங்க பில்டிங் பிளான் ஒர்க்கிங் பண்ணுறாங்க. பிறந்த தேதி பன்னிரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. பிறந்த நேரம் ஒன்பது இருபத்தி ரெண்டு ஏஎம். கிழமை ஞாயிறு. ராசி மகரம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் சிம்மம். தந்தையின் பெயர் யோகநாதன், தாயின் பெயர் ஜெயமணி. இவங்க இந்து கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் முழுகாதன் கூட்டத்தைச் சேர்ந்தவங்க. முகவரி ஈரோடு. சொத்து விபரம்: சொத்து மதிப்பு நாற்பது கோடி. எதிர்பார்ப்பு நல்ல படிப்பு, பேங்க்கில் ஒர்க் பண்ணுறவங்களா எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் வி கே ஆர் சயம். இவங்க பிஇ படிச்சிருக்காங்க. ஓன் பிஸ்னஸ் வேலை செய்கிறாங்க. இவங்க பிறந்த தேதி இருபத்தி அஞ்சு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. நேரம் பன்னிரெண்டு நாற்பத்தி ஒன்று பிஎம். இவங்க மாத வருமானம் அறுபதாயிரம். ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி. இவங்களுக்கு தம்பி ஒருவர், தங்கை ஒருவர் இருக்காங்க. தந்தை பெயர் வேலுமணி, தாயின் பெயர் வளர்மதி. இவங்க இந்து கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் செம்பன்குளம் சேர்ந்தவங்க. இவங்க ஊர் திருப்பூர். சொத்து மதிப்பு இருபது கோடி. எதிர்பார்ப்பது நல்ல குடும்பம். அடுத்ததாக பெயர் தா தங்கமலர். படிப்பு எம்காம் சிஏ. இவங்க ஸ்கூல் டீச்சராக வேலை செய்கிறாங்க. மாதம் இருபத்தஞ்சாயிரம் சம்பாதிக்கிறாங்க. பிறந்த தேதி பதினேழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. பிறந்த நேரம் ப பத்து நாற்பத்தி ரெண்டு. கிழமை புதன். இவங்க ராசி கும்பம், நட்சத்திரம் புரட்டாதி.
லக்னம் சிம்மம். இவங்களுக்கு தங்கை ஒருவர் இருக்காங்க. தந்தையின் பெயர் தங்கவேல், தாயின் பெயர் சரஸ்வதி. இவங்க இந்து கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் சேரன் குலத்தைச் சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விபரம் நாலு ஏக்கர் தோட்டம், நாற்பது கோடி சொத்து இருக்குங்க. இவங்க எதிர்பார்க்கறது சம தகுதி, நல்ல குடும்பம் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஆர் பவித்ரா. இவங்க எம்சிஏ படிச்சிருக்காங்க. காலேஜ் லெக்சராக வேலை செய்கிறாங்க. மாத வருமானம் பதினஞ்சாயிரம். பிறந்த தேதி ஆறு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. பிறந்த நேரம் ப அஞ்சு பதினொன்று பிஎம். கிழமை திங்கள். ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம், லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு ராகு கேது உள்ளது. இவங்களுக்கு அண்ணன் ஒருவர் இருக்காங்க. தந்தையின் பெயர் ரங்கசாமி, தாயின் பெயர் வ வளர்மதி. இவங்க இந்து கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் ஓதாளன் குலத்தைச் சேர்ந்தவங்க. இவங்க முகவரி பெருந்துறை. சொத்து விபரம் பூமி அஞ்சு ஏக்கர், சொத்து மதிப்பு பதினஞ்சு கோடியாக உள்ளது. எதிர்பார்ப்பு சம தகுதி மற்றும் நல்ல குடும்பமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக பெயர் பி மனோதினி. இவங்க எம்எஸ்சி படிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி ஒன்று. நேரம் பன்னெண்டு முப்பத்தி நாலு பிஎம். கிழமை சனி. ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்னம் தனுசு. தந்தையின் பெயர் பாலகிருஷ்ணன், தாயின் பெயர் அம்சவேணி. இவங்க இந்து கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் வே வேண்டுவன் குலம் சேர்ந்தவங்க. இவங்க ஊர் சூலூர். சொத்து மதிப்பு இருபது ஏக்கர் நிலம், மில், பத்து கோடி சொத்து மதிப்பு உள்ளது. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பம். அடுத்ததாக பெயர் எஸ் விஷ்ணுபிரியா. இவங்க எம்பிஏ படிச்சிருக்காங்க. இவங்க ஓன் பிஸ்னஸ் செய்கிறாங்க கோயம்புத்தூரில். பிறந்த தேதி ஒன்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. நேரம் ரெண்டு நாற்பத்தி அஞ்சு ஏஎம். கிழமை வியாழன். ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்னம் கடகம். இவங்க மாத வருமானம் நா நாலு லட்சம். இவங்களுக்கு அக்கா ஒருவர் இருக்காங்க. தா தந்தையின் பெயர் சுரேஷ்குமார், தாயின் பெயர் சத்யபாமா. இவங்க இந்து கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் தனஞ்செயன் கூட்டம் சேர்ந்தவங்க. இவங்க முகவரி ஆர்எஸ்புரம், கோவை. மொத்த சொத்து மதிப்பு நாற்பது கோடி. எப்படி எதிர்பார்க்குறாங்கன்னா ஈக்குவல் ஸ்டேட்டஸில் இருக்கணும். அடுத்ததாக பெயர் நளினி. இவங்க பிகாம் படிச்சிருக்காங்க. பிறந்த தேதி நாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. நேரம் பதினொன்று நாற்பத்தி நாலு ஏஎம். கிழமை வெள்ளி. ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுசம், லக்னம் மேஷம். இவங்க தம்பி ஒருவர் இருக்காங்க. தந்தையின் பெயர் குப்புசாமி, தாயின் பெயர் பேபி. இவங்க இந்து கொங்கு வெள்ளாள கவுண்டர் கணந்தை குலத்தைச் சேர்ந்தவங்க. இவங்க குண்டடம் பல்லடம் திருப்பூரை சேர்ந்தவங்க. சொத்து விபரம் இருபது கோடிக்கு மேல் உள்ளது. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பம், ஈக்குவல் ஸ்டேட்டஸாக இருக்கணும். அடுத்ததாக பெயர் என் மோகனபிரியா. இவங்க பிஇ படிச்சிருக்காங்க. பிறந்த தேதி இருபது பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. நேரம் ஒன்பது அஞ்சு ஏஎம். ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம், லக்னம் மகரம்.
இவங்களுக்கு தம்பி ஒருவர் இருக்கிறாங்க. தந்தையின் பெயர் நாகராஜன் கவுண்டர். தாயின் பெயர் செல்வி. இவங்க இந்து கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் ஆந்தை குலத்தைச் சேர்ந்தவங்க. முகவரி பல்லடம், கோவை. சொத்து விபரம் இருபத்தி அஞ்சு ஏக்கர் தோப்பு உள்ளது. எதிர்பார்ப்பு அடிப்படை சொத்து வசதி மற்றும் நல்ல படிப்பு இருக்க வேண்டும்.
இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க நம்ம Our Life மேட்ரிமோனியை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக தான் இருந்துச்சுன்னா அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். நன்றி.